ஒரு சின்ன குழந்தையிடம் பேசும்போது கூட மரியாதையை கிள்ளி கொடுக்காத அள்ளி கொடுக்கிற கொங்கு மண்டலத்தின் தங்கங்களே, எல்லா செய்தி சேனல்களிலும் ஒரே வாக்கியம்தான், கோவை குலுங்கியது, கர்ஜனை துவங்கியது. இந்த மக்கள் வாழ வேண்டும், அதற்கு தளபதி ஆள வேண்டும். வரலாற்று சிறப்புமிக்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்குச்சாவடி முகவர்களுக்கான முதல் கருத்தரங்க கூட்டம் இது முத்திரை கூட்டமாக மாறியிருக்கிறது. வரவேற்புரை வழங்குவதற்காக சேலம் மாவட்ட செயலாளர் அண்ணன் பார்த்திபன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கில் பெரும் ஆர்வத்தோடு பங்கெடுக்க படை திரண்டு வந்திருக்கும் முத்தான முகவர்களே, தொண்டு செய்வதே தொழிலாக கொண்ட தொண்டர்களே, உழைப்பில் சிறந்த ஒன்றிய, நகர, பகுதி, வார்டு கழக செயலாளர்களே, மாண்புமிகு மாவட்ட கழக செயலாளர்களே, மண்டல பொறுப்பாளர்களே, மதிப்பிற்கும் மதிப்புமிகு மாநில நிர்வாகிகளே, பாசத்திற்குரியவர் அன்பின் திருவுருவமாக திகழும் கழக பொதுச் செயலாளர் அவர்களே, தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றப் போகும் வெற்றி கழக தலைவர் அவர்களே, சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் என இந்த 3 மாவட்டத்திலிருந்து முகவர்கள் முகாமிற்கு வந்துள்ளீர்கள். இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு சிறப்பான பயிற்சியை பெற்று தலைவர் சொல்லுக்கு இணங்க வாக்குச்சாவடிகளை வெற்றி சாவடிகளாக மாற்றிடுவோம், வெற்றி சாவடிகளாக மாற்றிடுவோம் என்று இந்த கருத்தரங்கிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம்.